தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல், குருட்டுத்தன்மையின் தோற்றம். தேவனுடைய சாயலாயிருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடிக்கு பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 4வது வசனம். இங்கே நமக்கு ஒரு உதாரணம் கொடுத்துருக்குறாங்க. எதை பற்றி அப்படின்னு சொன்னால் கலர்ஸ், அதாவது வண்ணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வானவில்ல 7 கலர்கள் என்று சொல்லி தான் அன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு ஒவ்வொரு கலர்லையும் பல வெரைட்டிஸ், அதாவது பலவிதமான கலர்களை ஒரு கலர்லேருந்து என்ன பண்ணுறாங்க, நிறைய உருவாக்கக்கூடியதை நம்ம பார்க்கின்றோம். உதாரணமாக நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம பார்க்கின்ற சில பூக்கள் அதனுடைய கலர் வந்துட்டு நம்ம ரெட்டுன்னு நினைப்போம் அல்லது பிங்க்குன்னு நினைப்போம். பட் ஆனால் அது உண்மையிலையும் அந்த கலர் கிடையாது, அது வேறொரு கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லென்ஸை வச்சு செக் பண்ணும்போது ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. நம்ம பார்க்கின்ற நிறைய பூக்கள், மரம், செடி, கொடிகள் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதனுடைய ஒரிஜினல் கலர் நமக்கு ஒருவேளை பச்சையாக தெரியலாம், ஒருவேளை நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஊதாவாக தெரியலாம், இல்லது ரோஸ் கலரில் தெரியலாம், இல்லைன்னா ரெட் கலரில் தெரியலாம், இல்லைன்னா வெள்ளை கலரில் தெரியலாம். ஆனால் உண்மையில் அது அதனுடைய கலரில் கிடையாது. அது நமக்கு ஒரு மாய்மாலத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. நம்மளுடைய கண் வந்துட்டு ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம என்ன பண்ணோம், இப்போ ஒரு ஒயிட் கலர் பூவை பார்த்தா அது ஒயிட் கலர் பூ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மைண்டுக்கு அது சிக்னல் அனுப்பி அப்படி நமக்கு செட் பண்ணிருச்சு. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியாகவே பார்க்கின்றோம். ஆனால் உண்மையில் அந்த கலர் என்ன பண்ணுது, வேறு விதமாக இருக்கு என்று சொல்லி ஆய்வாளர்கள் அங்கே சொல்கிறாங்க. இதே போல தான் வேதாகமத்தை நம்ம பார்க்கும் பொழுது சாத்தானும் ஏவாளை வஞ்சித்து ஏமாற்றினான் என்று சொல்லி பார்க்கின்றோம். அங்கே ஒரு அவன் தந்திரத்தை பயன்படுத்தினான், அங்கே ஒரு மாய்மாலத்தை அவன் உருவாக்குனான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஒரு மாயையான ஒரு விஷயத்தை அவன் என்ன பண்ணான், புதுசாக உருவாக்கி அங்கே ஏவாளை ஏமாற்றக்கூடியதை நம்ம பார்க்கின்றோம். அந்த மரத்துக்கடியில் ஏவாள் போகும்போது தன்னுடைய புலன்களை அவள் கட்டுப்படுத்த மறந்து விட்டாள். அதனால் என்ன பண்ணிட்டா, பாம்பு பேசின உடனே இந்த அம்மாவை என்ன பண்ணிட்டாங்க, பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பாம்பு கிட்ட என்ன சொல்கிறாங்க, தேவன் இந்த தோட்டத்தில் உள்ள கனியை தொடவும் புசிக்கவும் வேணாம் அப்படின்ற விஷயத்த என்ன பண்ணுறாங்க, சொல்கிறாங்க. அப்போது சாத்தா என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த கனியை நீங்கள் சாப்பிட்றதுனால சாகவே மாட்டீங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை அவர்கிட்ட சொல்கிறான். உடனே ஏவாள் என்ன பண்ணிடணும், உடனே தன்னோட கணவன்கிட்ட ஓடி இருக்கணும். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசித்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. தேவன் சொன்ன வார்த்தை மேலே ஒரு சந்தேகம் அவர்களுக்கு எழும்பக்கூடியதை அங்கே நம்ம பார்க்கின்றோம். அதனால் அவங்களுக்கு எப்படிதான் தோணுச்சுன்னா, அந்த கனி அவங்களுடைய பார்வைக்கும் ரொம்ப அழகாக தெரிஞ்சது, அவங்களுடைய புத்திக்கு ஏதோ பெருசாக அறிவு இருக்கிற மாதிரியெல்லாம் தோன்றக்கூடிய ஒரு பிம்பத்தை அந்த மரத்தினுடைய கனி காண்பித்தது என்பதை பார்க்கின்றோம். சாத்தான் அப்படிப்பட்ட ஒரு பொய்யான விஷயத்தை ஏவாள்கிட்ட சொன்னதுனால இவங்களுக்கு எப்படி தோணிருச்சுன்னா, அப்பா அந்த பழம் பயங்கரமாக இருக்கும், அதனால தான் தேவன் நம்மளை சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டார் போல இருக்கே அப்படின்ற அளவுக்கு சந்தேகிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கின்றோம்.
அதோடு நிறுத்தியிருந்தா பரவாயில்ல, அந்த கனி அவங்க என்ன பண்றாங்க, பறித்து சாப்பிட்டு தன்னுடைய கணவனுக்கும் கொடுத்து பாவம் செய்கிறார்கள். பாவம் செய்த பிற்பாடு தான் தெரியுது அவங்க என்ன ஆயிட்டாங்க, கண்கள் திறக்கப்பட்டு நிர்வாணியானார்கள் என்று சொல்லி அங்கே நம்ம படிக்கின்றோம். அதுக்கப்புறம் உடனே அவங்க என்ன பண்றாங்க, தனக்கான ட்ரெஸ்ஸை ஆயத்தப்படுத்துறாங்க. போய் டக்குன்னு என்ன பண்றாங்க, இலைகளை எடுத்து அரை கச்சமாக உருவாக்கி என்ன பண்றாங்க, தன்னுடைய நிர்வாணத்தை மூட அங்கே முயற்சி பண்ணுகிறார்கள். பாவம் அவர்களுக்குள்ளாக வந்ததுக்கு பிற்பாடு சத்தியத்தை உணர செய்கின்ற அந்த சக்தி முழுமையும் குறைந்து விட்டது என்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போல அவர்களுடைய புலன்கள் மந்தமாகிவிட்டது என்று சொல்லியும் அங்கு நம்ம பார்க்கின்றோம். பாவம் செய்த பிற்பாடுதான் ஆதாம் ஏவாள் பாவத்தினுடைய விளைவுகளையும் பாவம் எவ்வளவு கொடூரமானது என்பதையும் அதற்கு பிற்பாடுதான் அறிந்தார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கின்றோம். இது சாத்தானுடைய மாயையான கண் என்பதை பார்க்கின்றோம். ஒரு குருட்டாட்டு தன்மையை அவன் ஏற்படுத்துகிறான் என்பதை பார்க்கின்றோம். இன்னைக்கு கடைசி காலத்துல வாழக்கூடிய கிறிஸ்தவர்களாகிய உங்களுக்கும் எனக்கும் அவன் அவ்விதமாகவே செயல்பட முயற்சிக்கிறான். ஆம், காரணம் என்ன அப்படின்னா, நாம் வேதத்தை எடுத்து படித்து தேவனுடைய அன்பை புரிந்து கொள்ளாதபடிக்கு இன்னைக்கு நம்ம வேதத்தை படிக்கிறதே கிடையாது. வாரமான சபைக்கு போகிறோம், சபையில் போதகர் பேசுவார், கேட்போம், வீட்டுக்கு வருவோம், அதோட நம்மளுடைய நாள் முடிஞ்சிருச்சு. வேதத்தை எடுத்து படிக்காத ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் சாத்தானுடைய கண்ணியில் இருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அன்னைக்கு யூத ரபிமார்களும் ஆசாரியர்களும் வேதப்பாரர்களும் பரிசேயர்களும் ஜனங்களை குருடாக்கி போட்டு அவர்களும் குருடாகி இருந்தது போல இன்னைக்கு இருக்கிற போதகர்களும் இதையே தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவங்க சபையில வசனம் சொல்லுவாங்க, அதை நம்ம கேட்டுட்டு வந்துடுவோம். ஆனால் நம்ம வீட்டில் பைபிள் எடுத்து படிக்காதனால அவர்கள் என்ன சொன்னாலும் உண்மை என்று நம்பிக்கொண்டு சாத்தானுடைய வலையிலே குருட்டாட்டுத்தனமாக கிறிஸ்தவர்களாக நீங்களும் நானும் நடந்து கொண்டிருக்கிறோமா என்று சொல்லி யோசித்து பார்த்து தேவனுடைய பிரகாசமான ஒளியில் நாம் வந்தடைவோம், அவருக்கு கீழ்ப்படிவோம், அவரை மகிமைப்படுத்துவோம். இன்றைக்கான மருத்துவ செய்தி பொன்னாங்கண்ணி. பேர்லேயே வந்துட்டு பொன்னாங்கண்ணி அப்படின்றத பார்க்குறோம். கண் சம்மந்தப்பட்ட அந்த வார்த்தைகள் என்ன பண்ணுறாங்க, தொடங்கக்கூடியதை நம்ம பார்க்கின்றோம். இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் பாஸ்பரஸ், பொட்டாசியம், இரும்புச்சத்து, புரதம் போன்ற சத்துக்கள் என்ன பண்ணுது, அதிகமாக இருக்குது. Vitamin C, vitamin A, vitamin B போன்ற சத்துக்களும் இதில் ரொம்ப அதிகமாக இருக்குன்றது சொல்லியிருக்கிறாங்க. இந்த பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்றதுனால கண்ணினுடைய இமைகளில் வர அந்த அலர்ஜியை கூட இது சரி பண்ணி கொடுக்குது. கண் சம்மந்தப்பட்ட அத்தனை நோய்களையும் இது சரிப்படுத்தி கொடுக்குது அப்படின்றாங்க. சில பேருக்கு மாலை கண் நோயாக இருக்கலாம், சில பேருக்கு கண் எரிச்சலாக இருக்கலாம், இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இது சரிப்படுத்தி கொடுக்குது அப்படின்றாங்க. அதே போல் உடலுக்கு குளிர்ச்சியும் இது தருகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விஷப்பூச்சிகள் ஏதாவது நம்மளை கடித்திருந்தால் நம்ம என்ன பண்ணணும், இந்த பொன்னாங்கண்ணி கீரையை அரைச்சி அதனுடைய பவுடரை நம்ம என்ன பண்ணலாம், அந்த விஷப்பூச்சிகள் கடித்த இடத்துல போடும்போது அந்த விஷம் குறையும் அப்படின்றத பார்க்குறோம். இது முதல் உதவிக்கு ரொம்ப அவசியமாக இருக்குது அப்படின்றது நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆகையால் இந்த பொன்னாங்கண்ணி கீரையை சாப்பிடுவோம், ஆரோக்கியமாக இருப்போம், தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென்.